அடுத்தடுத்து நிறுத்தப்படுகிறது அரச உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகளின் சலுகைகள். முன்னாள் tamil தேசிய கூட்டமைப்புடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் இரா சம்பந்தன் பாவித்த அரச வீடு அவர் காலமாகி இத்தனை நாட்கள் அல்லது இத்தனை மாதங்கள் கடந்தும் இன்னும் அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை. ஆயிரத்தி எண்ணூறு கோடி மதுவரி திணைக்களத்துக்கு இன்னும் வரி செலுத்தப்படலை. இப்ப நான் இருக்கேன் கொழும்பு ஏழு மகாசேகர மாவட்ட. இந்த மகாசேகர சேகர மாவட்டம் அப்படின்றது நிறைய அரச உத்தியோகத்தர்களுடைய அல்லது அரசாங்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான பதவிகள் இருக்கவங்களுடைய வீடுகள் இருக்கிற பிரதேசம் இது. அந்த பிரதேசம் வந்து என்ன சொல்றது, ஒரு அமைதியான பாதுகாப்பு மிக்க ஒரு பிரதேசம் இந்த பிரதேசம். இந்த பிரதேசத்துல ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பான செய்தி ஒன்று லங்கா தீப பத்திரிகையில வெளியாகி இருந்தது. லங்கா தீப பத்திரிகை வெளியாகி இருந்த செய்தியில பார்க்கும்போது முன்னாள் தலைவர், அதாவது tamil தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தனையா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவரான பொழுது அவருக்கு வழங்கப்பட்ட வீடு இந்த பிரதேசத்துல இருக்கு. இந்த வீடு வந்து அவருக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படுகிற அவ்வளவு சலுகையும் அந்த வீடும் இங்க மகாசேகர மாவட்டம் கொழும்பு இருக்க இந்த பிரதேசத்தில் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து இதுவரைக்கும் அரசாங்கத்தில் கையளிக்கப்படலை. அவர் வந்து இறந்து ஆறு மாதத்துக்கு மேல ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கூட அந்த வீடு அரசாங்கத்திடம் கையளிக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது லங்காதீப பத்திரிகை இன்றைய நாளில் செய்தியை வெளியிட்டிருக்கு. தேடி பார்த்தேன் இந்த செய்தியில என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த வீடு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கொடுக்கப்பட்ட வீடு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பிரதமராகி அந்த வீட்டிலேயே அவர் தொடர்ந்தும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு இந்த வீடு இதுவரைக்கும் கையளிக்கப்படலை அரசாங்கத்திடம். அவர் எதிர்கட்சி தலைவரும் இல்லை, இப்போ அவர் வந்து காலமாகிட்டாரு. காலமாகியும் ஆறு ஏழு மாதமாகியும் கூட அந்த வீடு கொடுக்கப்படலை அரசாங்கத்திடம். இந்த வீடு இன்னும் யாருடைய ப பராமரிப்பில் இருக்கு, யார் வச்சிருக்காங்க அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் அமைச்சரவை பத்திரம் மூலமாக இந்த வீடை கையளிக்கும்படி கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த வீடினுடைய கையளிப்பு கண்டிப்பாக இடம்பெறணும். இதுவரை காலமும் இந்த வீட்டில் இருக்கிற இன்றைக்கு வரைக்கும் இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து தான் சம்பளம் போகுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த வீடு திருத்த வேலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடு திருத்த வேலைக்கு உட்படுத்தப்படும் பொழுது கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாய் அரசாங்கத்துடைய செலவில் இந்த வீடு திருத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கான சம்பளம் அரசாங்கத்திலிருந்து தான் போகுது. பாருங்க, நாம நினைக்கிறோம் இவங்கெல்லாம் வந்து tamil மக்களுடைய வாக்குகள் எடுத்துட்டு tamil மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க, எந்த ஒரு அமைச்சு பதவிகளும் எடுக்காம இதுவரைக்கும் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு போர்வையில அரசாங்கத்தினுடைய அத்தனை மக்களுடைய வரி பணத்துல வர அத்தனை சலுகையை அனுபவிக்கிறது. இப்போ சில பேர் இருக்காங்க tamil தேசிய கூட்டமைப்பில், tamil அரசு கட்சியில் இருக்கிற பேச்சாளர் அப்படின்னு சொல்லிக்கொண்டு எல்லாத்துக்கும் மைக்கு தூக்கி கொண்டு வரவங்க. இந்த சம்பந்தனையா காலமாகி ஆறு ஏழு மாதம் ஆகிற பொழுது அவர் வசித்த உத்தியோகபூர்வமானது கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குதுல. ஏன்னா அவர் இருந்த இந்த வீட்டை அரசாங்கத்திடம் கையளிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இதுவரைக்கும் இல்லாம மைக்க தூக்கி கொண்டு பேசிட்டு அடுத்து வரப்போற அரசாங்கத்தில் நாங்கள் இணைய போறோம், இணைந்து அமைச்சு பதவிகள் எடுத்து மக்களுக்கு சேவை செய்ய போறோம் அப்படின்ற பல விஷயங்களை சொல்ற சொல்றவங்க இதுகளையும் கவனிச்சு மக்களிடத்திலிருந்து வார வரிப்பணத்துல வார பல சலுகைகளை அனுபவிச்சு கொண்டு நிறைய பேர் tamil தேசியம் பேசி கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் சில பேர் கெஞ்சி கூத்தாடி இந்த பார் போமீட்டு தகவல்களை வெளியிடாதீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். அது எந்த அளவுக்கு என்று தெரியல. ஆனால் என்னதான் கெஞ்சி கூத்தாடினாலும் தகவல்கள் வெளிவரும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாங்கெல்லாம் பார் போமீட்டு எடுக்காதவங்க, பார் போமீட்டு எடுத்தவங்களை பற்றி விமர்சிக்கிற tamil கட்சிகள் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கூட பார் போமீட்டுகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே எப்படியாவது இதை அந்த தகவல்களை நிறுத்தணும் அப்படின்றதுல முயற்சியில் இருக்காங்க இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் என்று. ஆனால் எது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் முடிய வாய்ப்பு இந்த கிழமைக்குள்ளேயே பார் போமீட்டு எடுத்தவங்களுடைய தகவல்கள்லாம் வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த மாதிரி விஷ விஷயங்கள் இருக்கு. நிறைய தகவல்கள் வந்து tamil பக்கமா இந்த மாதிரி செய்திகள் வெளிவாரது குறைவா இருக்கு. சிங்கள பத்திரிகைகள்லையும் சிங்கள ஊடகங்கள்லையும் இந்த மாதிரி செய்திகள் தொடர்ச்சியா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதோட கடந்த நாட்கள்ல அல்லது கடந்த இந்த அரசாங்கத்தில் ஒரு ரெண்டு கிழமையா நாங்கள் பார்க்குற பல விஷயங்கள் வந்து அரசாங்கத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள் அல்லது அரசு துறையில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ச சம்பளம் எடுக்கிற அதிகாரிகளுக்கான அந்த கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதை கொடுப்பனவுன்றது ஓய்வூதியமாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம், இந்த மாதிரி பல விஷயங்கள் அரசாங்கத்தில் இருந்து கொடுக்கப்படுகின்ற சலுகைகள் எல்லாமே நிறுத்தப்பட்ட நிறுத்தப்படுவதற்கான அறிவித்தல்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. இன்றைய நாளில் ஒரு விஷயம், இன்றைய நாளில் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது மத்திய வங்கியினுடைய ஆளுநர்கள் இருக்காங்க தானே, அவங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஓய்வூதிய கொடுப்பனவு இடைநிறுத்தி வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இனி அவங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கப்படாது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக ஐந்து வருடங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஐந்து வருடத்தை தாண்டாத பட்சத்தில் அவருக்கு ஓய்வூதியம் கிடைக்கப்படாது. அது நார்மலாக இருக்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் இந்த அதாவது தேசிய மக்கள் சக்தியுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய இந்த அரசாங்கத்தில் இவர்களுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்றே சொல்லப்படுது. அஞ்சு வருஷம் கடந்தானே பத்து வருஷம் கடந்தானே ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்றே சொல்லப்பட்டது. அவங்களுக்கான ஓய்வூதியமும் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் தொடர்ச்சியாக குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து பெறப்படுகின்ற அதாவது மக்கள்கிட்ட இருந்து வார வரிப்பணத்திலிருந்து இவங்களுக்கு போகிற தேவையில்லாத விஷயங்கள் அத்தனையுமே வந்து தொடர்ந்தும் குறைக்கப்படும். இன்னும் பல விஷயங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வராங்க. சரி, இதோடு சேர்த்து கடந்த நாட்களில் அல்லது இந்த நாட்களில் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் இந்த பார் லைசன். இந்த பார் லைசன் தொடர்பாக பலதரப்பட்ட சர்ச்சையான யார் யாருக்கு பார் லைசன் கொடுக்கப்பட்டது, யார் யார் பேரில் பார் லைசன் இருக்குது, எந்தெந்த பிரதேசங்களில் இருக்குது, இந்த மாதிரி பல தேடல்கள் தொடர்ச்சியாக இருந்தாலும் இன்றைய நாளில் சிங்கள பத்திரிகை ஒன்று வந்த செய்தியில் பார்த்தேன். அதாவது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா மதுவரி திணைக்களத்துக்கு இன்னும் வரி செலுத்தப்படாமல் நிறைய பார் பிஸ்னஸ் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூறு கோடின்னு சொல்லப்படுது. எனவே இந்த ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரி செலுத்தப்படாமல் இருந்தால் அடுத்த வருஷத்துக்கான இந்த பார் லைசன்கள் புதுப்பிக்கப்படாது, அது அவ்வளவுமே இடைநிறுத்தப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஒரு நல்ல விஷயமாக இந்த செய்தியில் பார்க்கறது. நிறைய பேர் இதை கைவிடுற தன்மையிலே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேருடைய பேர் பட்டியல் வெளியாகின்ற தொடர்ந்து இனிமேல் இந்த பிஸ்னஸ் பக்கமே போகக்கூடாது, இந்த பார் பக்கமே போகக்கூடாதுன்ற மாதிரி நிறைய பேர் அதை இழுத்து மூடுற அளவுலாம் இருக்காங்க போல. அதனால் ஆயிரத்தி எண்ணூறு கோடி இன்னும் வருமான வரியாக செலுத்தப்படலைன்னு சொல்லப்படுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மதுவரி திணைக்களம் கடந்த கிழமை சொல்லியிருந்த ஒரு விஷயம், கொடுக்கப்பட்ட அத்தனை பார் லைசன்ஸ்களும் வந்து அது உத்தியோகபூர்வமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான கள்ளமாக கொடுக்கப்பட்டதல்ல. அதாவது என்னதான் சிபாரிசு செய்யப்பட்டாலும், ஒருத்தருக்கு சிபாரிசு செய்யப்பட்டாலும், என்னதான் இவங்களுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி கடிதம் கொடுத்திருந்தாலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது கொடு மதுவரி திணைக்களத்தால் கொடுக்கப்பட்ட அத்தனை லைசன்ஸுகளும் வந்துமே செல்வடியான லைசன்ஸ் தான். அதனால் அதுக்கான வருமானமாக மதுவரி திணைக்களத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா வருமானம் வந்தது, ரெண்டு பில்லியன் வருமானம் வந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு பில்லியன் வருமானம் வந்தாலும் இப்பொழுது ஆயிரத்தி எண்ணூறு கோடி டேக்ஸ் வரலை, வரி இன்னும் அவங்க கட்டலை. அதனால் இது ரெண்டும் சரியாக தான் இருக்கு போல இருக்கு. எனவே இந்த செய்தியும் இன்றைய நாளில் அதிகமாக பார்க்க கிடைத்திருக்கு. அதோட இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் வார நான்காம் தேதி, அதாவது நாளை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வராரு. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை சந்திக்க வரார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டிலிருந்து வார முதல் தூதுவராக, முதல் ராஜதந்திர அரசியல் ராஜதந்திரியா இந்த சந்திப்பு இருக்கும், ஒரு முக்கியமான சந்திப்பாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த நாட்களில் பேசப்பட்ட பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். நாளைய நாளில் அவர் ஜனாதிபதியை சந்திக்கிறார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த செய்திகள் இன்றைய நாளில் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தியாக மாறியிருக்கு எல்லா செய்தித்தளங்களையும்.